ஏன்னா புதுசாக வராரு, ஒரு நடிகர், ஒரு செல்வாக்கு மிக்க நடிகர்.
ம். ஆமா.
அப்போ அது அதோட இம்பேக்ட் பெருசு தான்.
புரியுது.
கண்டிப்பாக நீங்கள் மீடியாக்களில் அவங்க இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி தான் இவரோட விவாதம் முன்னிறுத்தப்படும்.
புரியுது.
இன்னைக்கு ஒரு ஊரில் திருச்சியில் ஒரு சுற்றுப்பயணத்தில் ஒன்று பேசியிருக்காரு அப்படின்னா அன்னைக்கு discussion evening prime time discussion அதுதான், டிஜிட்டலுக்கும் அதுதான்.
புரியுது. ஆமா.
அப்போ இது வந்து இதை தவிர்க்கவும் முடியாது.
ம்.
ஆனால் மீடியாவில் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க, அதுதான் அதுதான் பெருசாக விவாதமாக இருக்குது அப்படிங்கிறது மட்டுமே போதாது. அதையும் தாண்டி கள அரசியல் ஒன்று பண்ணணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
களத்தில் என்ன கட்டமைப்புகளாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர், நிறைய விஷயம் இருக்குல்ல.
ம்.
ஸோ அதில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இது இது அவங்களுக்கு பின்னடைவாக இருக்காது. மீடியாவில் ஒரு ஒரு பெரிய விவாதமாக மாறும், டிஸ்கஷன் மாறும், டெய்லி அன்றாட செய்தியாக விஜயோட சுற்றுப்பயணம் இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆகும்.
ம்.
விஜய்க்கு பயங்கரமாக கூட்டம் வருது, நிறைய விஷயங்களை பேசுகிறாரு, நல்ல நல்ல விஷயங்கள் அவர் நம்ம இது வரைக்கும் அவர் பேசாரில்லைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பேசிட்டாரு.
ம்.
அது ரொம்ப லாஜிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அட்ரஸ் பண்ணாருன்னா அது அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறும்.
இல்ல, அதெல்லாம் பேசுவாரான்ற ஒரு கொஸ்டின் தானே கேள்வி.
பேசுவாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த இந்த மாநாட்டில் நிறைய எதிர்பார்த்தோம்.
ம்.
அவர் பேசலை அப்படிங்கிறது பெரிய விமர்சனத்துக்குள்ள இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஏன் அதை பேசல அதை பேசல கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அதை சரி பண்ணித்தானே ஆகணும்.
ஆமா. ம். ஓகே.
அதை சரி பண்ணாமல் வெறுமனே வந்து தொண்டர்களை குஷிப்படுத்துகிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா தொண்டர்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாதுல்ல.
ஓகே.
எல்லா தொகுதியிலையும் தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா?
புரியுது. ஆமா.
அதிமுக திமுக கட்சி இல்லாமல், கட்சி சார் சார்பு இல்லாமல் ஜென்ரலாக யாருக்கு போடலாம்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க.
ம். ஓகே.
இந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் விஜய்க்கு போடணும்ல.
ம்.
அப்போ அவர் இதெல்லாம் பேசி தான் ஆகணும். அவர் பேசுவாரா இல்லைங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனால் பேசினா தான் ஒர்க் அவுட் ஆகுன்ற நான்.